பக்கம்.
Kalamea Nee Yealunthu கடவுளை துதி.
இப்படியாய் கர்த்தர் உதவி செய்திருக்கிறார். இம்மட்டும் நடத்தினவர் இனியும் நடத்தவர் போதுமானவர். இந்த நாளில் நம்முடைய பணிகளை செய்ய துவங்குவதற்கு முன்பதாக அவரை நோக்கி பார்த்து முகத்தின் சாயலால் திருப்தி அடையும்படிக்கு நம்மை ஒன்று கூடி வர பண்ணியிருக்கிறார். தேவனுக்கு மனதார நன்றி சொல்லுவோம். இப்பொழுதும் இந்த ஜெப வேளைக்கு ஆயத்தமாக ஆண்டவரை நோக்கி ஜெபிக்கலாமா? எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, ஆசீர்வதிக்கப்பட்டதொரு புதிய நாளுக்காக நாங்கள் உமக்கு நன்றி சொல்லுகிறோம் அப்பா. காலைதோறும் உங்கள் கிருபைகள் புதியவைகள், ஒவ்வொரு நாளும் உம்முடைய புதிய கிருபைகளால் என்னை நிரப்பி தாங்கி நடத்தி வருகிறீர். உமக்கு நன்றி சொல்லுகிறோம். இப்பொழுதும் ஆண்டவரே, இந்த ஜெப வேளை எங்களுக்கு ஆசீர்வாதமாக்கி தாருங்க. நாங்கள் பாடுகிற பாடல், ஸ்தோத்திர பலிகள், தியானங்கள், ஜப தூபங்கள் அத்தனையும் எங்கள் தேவனுடைய பிரசன்னத்திற்கு முன்பதாக எங்கள் தேவனை உயர்த்தி மகிமைப்படுத்துவதா இருக்கட்டும். உமக்கே மகிமை வர பண்ணுங்க. குறைவுகளாக இருக்கிற காரியங்களை எல்லாம் எங்களை விட்டு விலகி போக பண்ணுங்க. இயேசு கிறிஸ்துவின் மூலமாக ஜெபிக்கிறோம். ஜெபங்களை கேளுங்க நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். ஒரு கிறிஸ்துமஸ் பாட்டு பாடலாமா? அதிமங்கள காரணனே, துதி தங்கிய பூரணனே, நரர் வாழ விண் துறந்து ஏழையாய் பிறந்த வன்மையே தாரணனே, உமக்கு நன்றி. அதிமங்கள காரணனே, துதி தங்கிய பூரணனே, நரர் வாழவின் துறந்தோர் ஏழையாய் பிறந்த வன்மையே தாரணனே, அதிமங்கள காரணனே, மதி மங்கின எங்களுக்கும் தீதி சிங்கின தங்களுக்கும் ஊனின் மாட்சியும் திவ்ய காட்சியும் தோன்றிட வையாய் துங்கவனே.
அதிமங்கள காரணனே. முடி மன்னர்கள் மேடையையும் மிகு உன்னத விடதையும் நீங்கி மாட்டிடையே பிறந்தாட்டிடையர் தோழ வந்தனையோ தரையில். அதிமங்கள காரணனே. தீய பேய்த்தீரள் ஓடுதற்கும் உம்பர் வாய்த்தீரள் பாடுதற்கும் உனை பின்பற்றுவோர் முற்றும் துன்பற்று வாழ்தற்கும் பெற்றனர் கோலம் இதோ. அதிமங்கள காரணனே. துதி தங்கிய பூரணனே. நரர் வாழ வைத்தோரந்தோர் ஏழையாய் பிறந்த மன்னனின் காரணனே. அதிமங்கள காரணனே. உமக்கு நன்றி ஆண்டவரே, உமக்கு ஸ்தோத்திரம், உமக்கு thank you Jesus. ஹல்லேலூயா. உமக்கு நன்றி, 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 நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி
அப்படியே கண்களை மூடி எல்லாரும் கொஞ்சம் ஆண்டவர் அப்படியே நம்ம மகிமைப்படுத்த போகிறோம். ஸ்தோத்திர பலி இடுகிறவன் என்னை மகிமைப்படுத்துகிறான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த காலை பொழுதுல எல்லாரும் கொஞ்சம் ஆண்டவரை மகிமைப்படுத்த போகிறோம். அவர் செய்த எல்லா காரியங்களுக்காக நன்றி சொல்ல போகிறோம்.
நன்றி அப்பா.
அவருடைய நாமங்கள், அவருடைய மகத்துவங்கள், அவருடைய செயல்களை சொல்லி ஸ்தோத்திரம் சொல்ல போகிறோம். கர்த்தர் நம்மோடு கூட வந்து வாசம் பண்ணுவார். ஏன்னா அவர் துதிகளின் மத்தியில் வாசம் செய்கிறவர்.
ஸ்தோத்திரம்.
அப்போ நம்ம இப்போ துதிச்சா நம்மோடு கூட வந்து வாசம் பண்ணுவார்.
ஆமா ஆண்டவரே, உமக்கு ஸ்தோத்திரம்,
அவர் வந்தால் சூழ்நிலை மாறும். அவர் வந்தால் முடியாததும் சாத்தியமாகும். அவர் வந்தால் நம்முடைய தேவைகள் யாவும் சந்திக்கப்படும், நம்முடைய குறைவுகள் யாவும் நிறைவாகும். இயேசு நம்மோடு கூட வந்து வாசம் செஞ்சார். அவரை வாசம் செய்ய வைப்பதற்கு எல்லா வாய்களை திறந்து ஆண்டவர் அப்படியே துதித்து மகிமைப்படுத்தலாமா?
ஸ்தோத்திரம்.
ஸ்தோத்திரம் பிதாவே, ஸ்தோத்தரிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். நல்லவரே உம்மை துதிக்கிறோம், வல்லவரே உம்மை துதிக்கிறோம், மகிமையானவரே உம்மை துதிக்கிறோம், மாட்சிமை நிறைந்தவரே உம்மை துதிக்கிறோம், துதிக்கிறோம், துதிக்கிறோம்.
துதிக்கிறோம் அப்பா, உமக்கு ஸ்தோத்திரம். துதிக்கிறோம் அப்பா,
வல்லமையுள்ளவரே உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். நித்திய பிதாவே உமக்கு ஸ்தோத்திரம், சமாதான பிரபுவே உமக்கு ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம் அப்பா.
ஸ்தோத்திரம் அப்பா, ஸ்தோத்திரம் அப்பா.
நல்லவர், வல்லவர், போதுமானவரே உம்மை நாங்கள் துதிக்கிறோம், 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 துதிக்கிறோம். இஸ்ரவேலின் ஜெயபலமானவரே உம்மை துதிக்கிறோம், துதிக்கிறோம். ஆதியும் அந்தமுமானவரே உம்மை துதிக்கிறோம், துதிக்கிறோம், துதிக்கிறோம். ஒருவராய் பெரிய அதிசயங்களை செய்கிறவரே உமக்கு ஸ்தோத்திரம்.
உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்,
நேற்று இன்றும் என்று மாறாதவரே உம்மை துதிக்கிறோம், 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 துதிக்கிறோம். சகலத்தையும் செய்ய வல்லவரே உம்மை துதிக்கிறோம், துதிக்கிறோம், துதிக்கிறோம்.
உமக்கு ஸ்தோத்திரம்,
நான் கர்த்தர், நான் மாறாதவர் என்றவரே உம்மை துதிக்கிறோம், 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 துதிக்கிறோம்.
ஸ்தோத்திரம். துதிக்கிறோம்,
எங்களுக்குள்ளே வாசம் பண்ணுகிறவரே உம்மை துதிக்கிறோம், துதிக்கிறோம், துதிக்கிறோம் அப்பா.
துதிக்கிறோம் அப்பா. உமக்கு ஸ்தோத்திரம்,
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
துதிக்கிறோம்,
ஏழு பொன் குத்து விளக்குகளின் மத்தியில் உலாவுகிறவரே உம்மை துதிக்கிறோம், துதிக்கிறோம், துதிக்கிறோம்.
துதிக்கிறோம், துதிக்கிறோம்,
மாம்சமான யாவருக்கும் நான் தேவனாகிய கர்த்தர் என்று சொன்னவரே உம்மை துதிக்கிறோம், துதிக்கிறோம்.
துதிக்கிறோம் அப்பா.
என்னால் செய்யக்கூடாத அதிசயமான காரியம் ஒன்றும் இல்லை என்று சொன்னவரே உம்மை துதிக்கிறோம், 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 துதிக்கிறோம் அப்பா.
ஆண்டவரே, ஆண்டவரே,
இயேசுவே உமக்கு ஸ்தோத்திரம். தாவீதின் குமாரனே உமக்கு ஸ்தோத்திரம்.
ஸ்தோத்திரம்,
எங்களுக்காக பிதாவினிடத்தில் பரிந்து பேசுகிறவரே உமக்கு ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம் அப்பா.
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் அப்பா.
நன்றி ராஜா, நன்றி தகப்பனே. இரவெல்லாம் காத்தீரே, நன்றி அப்பா.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. உமக்கு நன்றி
இந்த நாளையும் எங்கள் வாழ்நாளோடு கூட்டி சேர்த்தீங்களே, நன்றி அப்பா.
ஐயா.
நன்றி, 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 நன்றி ஆண்டவரே.
அப்பா,
நன்றி அப்பா, நன்றி அப்பா. எத்தனை நன்மைகளை எங்களுக்கு செய்திருக்கிறீங்க, நன்றி அப்பா.
நன்றி.
அந்தந்த நாளுக்கு அதினதின் தேவைகளை சந்தித்து வந்திருக்கிறீங்களே, நன்றி, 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 நன்றி அப்பா, நன்றி அப்பா.
நடத்தி இருக்கிறீங்க, உமக்கு நன்றி அப்பா,
தாழ்மையில் கிடந்த எங்களை நினைச்சீரே, நன்றி அப்பா, நன்றி அப்பா.
நன்றி அப்பா. நன்றி
வியாதிப்பட்ட நேரத்துல சுகம் தந்தீங்களே, நன்றி அப்பா, நன்றி அப்பா.
நன்றி சொல்லுகிறோம், நன்றி சொல்லுகிறோம்.
பலவீன நேரத்துல பலப்படுத்துறீங்களே, நன்றி அப்பா.
உமக்கு நன்றி அப்பா,
சோர்ந்து போன நேரத்துல தைரியப்படுத்துறீங்களே, நன்றி அப்பா.
நன்றி அப்பா, நன்றி, நன்றி, நன்றி.
நன்றி ராஜா, நன்றி ராஜா. நினைப்பதற்கும் வேண்டுவதற்கும் அதிகமாய் செய்தவரே உமக்கு நன்றி, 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 நன்றி அப்பா.
ஆமென், ஆமென். நன்றி சொல்லுகிறோம், நன்றி செலுத்துகிறோம். நன்றி ஆண்டவரே, உமக்கு நன்றி, நன்றி, நன்றி.
நன்றி தகப்பனே, நன்றி தகப்பனே. கிருபைகள் பெருக பண்ணுகிறவரே உமக்கு நன்றி செலுத்துகிறோம்.
பெருக பண்ணுகிறவர் உமக்கு நன்றி.
உடைக்கப்பட்ட நேரத்தில் எங்களை உருவாக்குனீங்களே, நன்றி அப்பா.
உருவாக்கினவர் உமக்கு நன்றி, உமக்கு நன்றி.
உடைக்கப்பட்ட நேரத்தில் உருவாக்குனீங்களே, நன்றி அப்பா. அழுத போதெல்லாம் கண்ணீரை துடைத்தீரே, நன்றி அப்பா.
நல்ல தகப்பனே நன்றி ஆண்டவரே, நன்றி, நன்றி அப்பா, உமக்கு நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா.
சகலத்தையும் ஆண்டவரே நேர்த்தியாக செய்து முடித்தவரே உமக்கு நன்றி செலுத்துகிறோம். நன்மைக்கு ஏதுவாய் நடத்தினவரே உமக்கு நன்றி செலுத்துகிறோம். நன்றி, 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 நன்றி ஆண்டவரே. ஒரு நாள் குறைவில்லாதபடி உண்ண உணவு, உடுக்க உடை, இருக்க இடம் தந்து அந்தந்த நாளுக்கு அதினதின் தேவைகளை சந்தித்து வந்தீங்களே, நன்றி தகப்பனே, நன்றி அப்பா, நன்றி அப்பா.
ஆமாப்பா, நன்றி, நன்றி, நன்றி அப்பா, நன்றி அப்பா.
உள்ளத்தின் ஆழத்திலிருந்து நாங்கள் உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே.
நன்றி சொல்லுகிறோம், நன்றி செலுத்துகிறோம்.
இந்த வேளையில கூட எங்களை ஒரு விசை பரிசுத்தப்படுத்துங்கப்பா. உம்மை துக்கப்படுத்தின காரியங்கள், கற்பனைகளுக்கும் கட்டளைகளுக்கும் விரோதமாய் செய்த காரியங்கள், நடந்த காரியங்கள், பேசின காரியங்கள், பார்த்த காரியங்கள் உண்டப்பா.
ஆமாப்பா, உமக்கு ஸ்தோத்திரம். குறைவுகளாக இருக்கிற எல்லாம் விலகட்டும், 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 விலகி போகட்டும்.
இந்த வேளையில கூட காலை பொழுதுல எங்களை கழுவி பரிசுத்தப்படுத்துங்கப்பா. எங்களை கழுவி பரிசுத்தப்படுத்துங்க.
உமக்கு நன்றி அப்பா, உமக்கு நன்றி அப்பா.
அந்த விலையேற பெற்ற ரத்தம் வீணாகி விடாதபடி விலையேற பெற்றவர்களாய் ஒவ்வொரு பிள்ளைகளை நீங்க மாற்றுவதற்காக கழுவி சுத்திகரிக்கும்படியாய் ஜெபிக்கிறோம் ஐயா.
ஆண்டவரே, உமக்கு நன்றி. மாற்றுவதற்கு நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா.
ஹல்லேலூயா. பாவங்களை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான், அவைகளை அறிக்கை செய்து விட்டு விடுகிறவனோ இரக்கம் பெறுவான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த காலை பொழுதில் அறிக்கை செய்து விட்டு விடுகிற பிள்ளைகளுக்கு இரக்கத்தை நீர் தரப்போறதற்காக நன்றி செலுத்துகிறோம்.
ஆண்டவர் பண்ணுவீரா. நன்றி அப்பா, நன்றி அப்பா.
இந்த ஜெப வேளையில பரிசுத்த ஆவியானவர் ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆட்கொள்ளுங்கப்பா.
இந்த காலை பொழுதுல பரிசுத்த ஆவியானவர் ஒவ்வொரு பிள்ளைகளை ஆட்கொள்ளுவீராக.
துவீராக
கர்த்தருடைய மகிமை ஒவ்வொரு பிள்ளைகளை நிரப்பட்டும்.
நிரப்பட்டும் அப்பா,
கர்த்தருடைய ஆவியானவர் ஒவ்வொரு பிள்ளைகளையும் அனலாய் மாற்றுவீராக, அக்கினியாய் மாற்றுவீராக.
மாற்றும் அப்பா,
ஆண்டவரே, உம்முடைய பிரசன்னம் மாத்திரம் விலகாதிருப்பதாக. இப்பொழுது கூட வேத வசனத்தை வாசித்து தியானிக்க போறோம். தேவனாகிய கர்த்தர் எங்களோடு பேசுவீராக. எங்களோடு பேசுங்க, நீங்க பேசுங்க, நாங்க கேட்கிறோம். மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.
ஆமென், ஆமென். மத்தேயு சுவிசேஷம் 2வது அதிகாரம், மத்தேயு 2வது அதிகாரம் 15 வசனங்கள், 1-லிருந்து 15ஆம் வசனம் வரைக்கும். மத்தேயு 2வது அதிகாரம் 1-லிருந்து 15ஆம் வசனம் வரைக்கும்.
ஏரோது ராஜாவின் நாட்களில் யூதாவில் உள்ள பெத்லகேமிலே இயேசு பிறந்த பொழுது கிழக்கிலிருந்து சாஸ்திரிகள் எருசலேமுக்கு வந்து,
யூதருக்கு ராஜாவாக பிறந்திருக்கிறவர் எங்கே? கிழக்கிலே அவருடைய நட்சத்திரத்தை கண்டு அவரை பணிந்து கொள்ள வந்தோம் என்றார்கள்.
ஏரோது ராஜா அதை கேட்டபொழுது அவனும் அவனோட கூட எருசலேம் நகரத்தார் அனைவரும் கலங்கினார்கள்.
அவன் பிரதான ஆசாரியர், ஜனத்தின் வேதபாரகர் எல்லாரையும் கூடி வர செய்து கிறிஸ்துவானவர் எங்கே பிறப்பார் என்று அவர்களிடத்தில் விசாரித்தான்.
அதற்கு அவர்கள், யூதேயாவில் உள்ள பெத்லகேமிலே பிறப்பார், அதனென்றால்
யூதேயா தேசத்தில் உள்ள பெத்லகேமே, யூதாவின் பிரபுக்களில் நீ சிறியதல்ல, என் ஜனமாகிய இஸ்ரவேலை ஆளும் பிரபு உன்னிடத்திலிருந்து புறப்படுவார் என்று தீர்க்கதரிசியினால் எழுதப்பட்டிருக்கிறது என்றார்கள்.
அப்பொழுது ஏரோது சாஸ்திரிகளை ரகசியமாய் அழைத்து நட்சத்திரம் காணப்பட்ட காலத்தை குறித்து அவர்களிடத்தில் திட்டமாய் விசாரித்து,
நீங்கள் போய் பிள்ளையை குறித்து திட்டமாய் விசாரியுங்கள், நீங்கள் அதை கண்ட பின்பு நானும் வந்து அதை பணிந்து கொள்ளும்படி எனக்கு அறிவியுங்கள் என்று சொல்லி அவர்களை பெத்லகேமுக்கு அனுப்பினான்.
ராஜா சொன்னதை அவர்கள் கேட்டு போகையில், இதோ அவர்கள் கிழக்கிலே கண்ட நட்சத்திரம் பிள்ளை இருந்த ஸ்தலத்திற்கு மேல் வந்து நிற்கும் வரைக்கும் அவர்களுக்கு முன் சென்றது.
அவர்கள் அந்த நட்சத்திரத்தை கண்டபோது மிகுந்த ஆனந்த சந்தோஷம் அடைந்தார்கள்.
அவர்கள் அந்த வீட்டுக்குள் பிரவேசித்து பிள்ளையும் அதன் தாயாகிய மரியாளையும் கண்டு சாஷ்டாங்கமாய் விழுந்து அதை பணிந்து கொண்டு தங்கள் பொக்கிஷங்களை திறந்து பொன்னையும் தூப வர்க்கத்தையும் வெள்ளை போளத்தையும் அதற்கு காணிக்கையாக வைத்தார்கள்.
பின்பு அவர்கள் ஏரோதினிடத்திற்கு திரும்பி போக வேண்டாம் என்று சொப்பனத்தில் தேவனால் எச்சரிக்கப்பட்டு வேறு வழியாய் தங்கள் தேசத்திற்கு திரும்பி போனார்கள்.
அவர்கள் போன பின்பு கர்த்தருடைய தூதன் சொப்பனத்தில் யோசேப்புக்கு காணப்பட்டு, ஏரோது பிள்ளையை கொலை செய்ய தேடுவான், ஆதலால் நீ எழுந்து பிள்ளையையும் அதன் தாயையும் கூட்டிக் கொண்டு எகிப்துக்கு ஓடிப்போய் நான் உனக்கு சொல்லும் வரைக்கும் அங்கே இரு என்றான்.
அவன் எழுந்து இரவிலே பிள்ளையையும் தாயையும் கூட்டிக் கொண்டு எகிப்துக்கு புறப்பட்டு போய்
ஏரோதின் மரண பரியந்தம் அங்கே இருந்தான். எகிப்திலிருந்து என்னுடைய குமாரனை வரவழைத்தேன் என்று தீர்க்கதரிசியின் மூலமாய் கர்த்தரால் உரைக்கப்பட்டது நிறைவேறும்படி இப்படி நடந்தது.
கிறிஸ்துவின் பிரியமானவர்களே, மறுபடியுமாய் இரட்சகர் இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தினாலே உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். கர்த்தர் நல்லவர், நம்மை தெரிந்து கொண்டார், அவருக்கு மகிமை உண்டாகட்டும். நல்ல ஒரு காலை நேரத்தில் தினமும் காலமே நீ எழுந்து கடவுளை துதி என்கிற குடும்ப ஆசீர்வாத ஜெப வேளையிலே ஆண்டவரை பாடி மகிமைப்படுத்தி வார்த்தைகளை குறித்து தியானித்து ஒருவருக்கொருவர் தாங்கி ஜெபிக்கிறதற்கு கர்த்தர் ஒரு நல்ல தருணம் கொடுத்திருக்கிறார். வேதத்தில் பார்க்கிறோம். ஆமாம், இப்படிப்பட்ட அதிகாலை கூடி வருகிற ஒரு நேரம் சந்தோஷமானது, ஆசீர்வாதமானது. தேவனுக்கு மகிமை உண்டாகட்டும். இன்றைக்கு வாசிக்க கேட்ட அந்த வேத பகுதியை பார்த்த உடனே, ஆமாம், ஒரு கிறிஸ்துமஸ் பண்டிகையின் ஞாபகம் நமக்கு வந்திருக்கும்ல. ஒரு கிறிஸ்துமஸ் பண்டிகையின் ஞானம் நமக்கு வந்திருக்கும். சரி, கிறிஸ்துமஸ் பண்டிகையினாலே ஒரு சந்தோஷம், மகிழ்ச்சி அப்படி. சரி, இன்றைக்கு இது நம்ம சொல்லப்பட்டிருக்கிற 1-2 சில வார்த்தைகளை பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தா, நிறைய விஷயங்கள் சொல்லப்பட்டிருந்தாலும் முதல் 2 வசனத்தை இன்னைக்கு நம்ம கையில் எடுத்துக்கிடுவோம். சரியா? தியானிப்பதற்காக வேண்டி அதை வச்சு தியானிக்கலாம். என்ன சொல்லுகிறது? கிழக்கிலிருந்து சாஸ்திரிகள் எருசலேமுக்கு வந்தார்கள். முதல் வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கு, கிழக்கிலிருந்து சாஸ்திரிகள் எருசலேமுக்கு வந்தார்கள். ரெண்டாவது சொன்னாங்க, அங்கே அரண்மனைக்கு வந்து நின்று யூதருக்கு ராஜாவாக பிறந்திருக்கிறவர் எங்கே? கிழக்கிலே அவருடைய நட்சத்திரத்தை கண்டு அவரை பணிந்து கொள்ள வந்தோம். அப்போ அவங்களுக்கு திசையிலேயே அந்த நட்சத்திரம் உதித்திருக்கிறது. கிழக்கு தேசத்தில், கிழக்கு திசையில. சரியா? முதல்ல பார்த்தீங்கன்னா கிழக்கிலிருந்து சாஸ்திரிகள், ரெண்டாவது கிழக்கிலே அந்த நட்சத்திரத்தை கண்டு, ரெண்டாவது மூணாவது ஒன்பதாவது வசனத்தில் பார்த்தீங்கன்னா அவர்கள் கிழக்கிலே கண்ட நட்சத்திரம், கிழக்கிலே கண்ட நட்சத்திரம். இது என்ன, இந்த நட்சத்திரம் கிழக்கிருந்து உதிச்சிருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வி நம்ம இது வரைக்கும் கேட்டு பார்த்துருக்கிறோமா? ஆமாம், அந்த நட்சத்திரம் ஏன் கிழக்கில் உதிச்சுது? ஆமாம், வடக்க உதிச்சிருக்கலாம், மேற்க உதிச்சிருக்கலாம், தெற்க உதிச்சிருக்கலாம், எல்லாமே இது கிழக்கில் ஏன் உதிச்சிருக்குது அப்படின்னு நம்ம ஒரு சின்ன காரியத்தை நினைத்து பார்க்கலாம். ஒருவேளை உங்கள் சொன்ன ஒரு காரியம், கிழக்கிலிருந்து வந்தாங்க, கிழக்கில் உதித்த நட்சத்திரத்தை சொன்னார்கள். மூணாவது கிழக்கில் கண்ட நட்சத்திரத்தை மறுபடியும் கண்டார்கள். சரி, அந்த பிள்ளை இருக்கிற இடம் வரைக்கும் கொண்டு போய் அதை விட்டுருச்சு அப்படின்னு பார்க்குறோம். இதுக்கு அடுத்த இன்னொரு வசனத்தை பார்க்கணும். இந்த மத்தேயு சுவிசேஷத்தை வாசிக்கும் போது நீங்கள் ஒவ்வொன்றா வாசிச்சிங்கன்னா மத்தேயு சுவிசேஷகன் ரொம்ப அழகாக எழுதியிருப்பார். எப்படி எழுதியிருப்பார் அப்படின்னா, தீர்க்க தரிசன வசனங்களை, பழைய ஏற்பாட்டில் இருக்கிற தீர்க்க தரிசன வசனங்களை அப்படியே ஒப்பிட்டு எழுதியிருப்பார். தீர்க்க தரிசியினால் உரைத்தது நிறைவேறும்படி இப்படி நடந்தது, அன்னைக்கு தீர்க்கதரிசி இப்படி சொன்னா அப்படிங்கிற வார்த்தையை ஏசாயா தீர்க்கதரிசி, எரேமியா தீர்க்கதரிசி அப்படின்னு சொல்லி சொல்லி எழுதுவார். அது பார்க்குறதுக்கு இன்னும் நல்லா இருக்கும். அதில் மத்தேயு சுவிசேஷனுடைய எழுத்துக்கள் ஃபுல்லாகவே வசனத்தை அது பொய்யா மெய்யா அப்படிங்கிறத அப்படி வகையறுத்து இது நிச்சயமாய் மெய்யான ஒரு வார்த்தைன்னு சொல்லி அழகாக ஈஸியாக கம்பேர் பண்ணி எழுதுவார். அப்படி சொல்லியிருக்கிற வசனத்தின்படி பிறந்தார், வசனத்தின்படி போனார், வசனத்தின்படி ஜெயித்தார் அப்படி எழுதுவார். ரொம்ப சூப்பர். சரி, இப்போ கிழக்கிலிருந்து வந்த சாஸ்திரிகள், முதல்ல ஒரு கேள்வி கேட்டேன், ஏன் இந்த நட்சத்திரம் கிழக்க ஒதிக்கணும் அப்படின்னு ஒரு கேள்வியை கேட்டேன் இல்லையா? இப்போ நம்ம ஆதியாகமத்துக்கு வந்துடுவோம். ஆதியாகமத்துக்கு முதல் அதிகாரத்துக்கு, மன்னிக்கணும், மூணாவது அதிகாரத்துக்கு வந்தீங்கன்னா அங்கே ஒரு பெரிய காரியத்தை பார்க்க முடியும். மூணாவது அதிகாரத்தில் பார்த்தா அங்கே தான் ஏதேன் தோட்டத்தில் சர்ப்பத்தால் வஞ்சிக்கப்பட்ட மனுக்குலம், சர்ப்பத்தால் வஞ்சிக்கப்பட்ட மனுக்குலம் ஆண்டவர் வார்த்தைக்கு கீழ்ப்படியாம போனதுனால ஆண்டவர் அவர்களை என்ன செய்தார் அப்படின்னு அழகா சொல்லப்பட்டிருக்கிறது. எப்படி? முதல்ல ஏதேனை பண்படுத்த ஆண்டவர் வச்சிருந்தார் மனுஷனை. இப்பொழுது அவன் எடுத்த மண்ணை பண்படுத்துவதற்கு துரத்தி விட்டார் அப்படி சொல்லப்பட்டிருக்கு. மூணாவது அதிகாரத்தில் பார்த்தீங்கன்னா அவன் எடுக்கப்பட்ட மண்ணை பண்படுத்துவதற்கு அவனை துரத்தி விட்டார். சரி, இப்ப 24வது வசனத்துல போனீங்கன்னா மனுஷனை துரத்தி விட்டு ஜீவ விருட்சத்துக்கு போம் வழியை காவல் செய்ய ஏதேன் தோட்டத்துக்கு கிழக்கே கேருபீன்களையும் வீசிக்கொண்டிருக்கிற சுடரொளி பட்டயத்தையும் வைத்தார். அப்படின்னா என்ன அர்த்தம்? மனுஷன் கிழக்கு திசை நோக்கி துரத்தப்பட்டிருக்கிறான். சரிதானா? ஏதேனிலிருந்து மனுஷன் கிழக்கு திசை நோக்கி துரத்தப்பட்டிருக்கிறான். இங்க அழகா சொல்லப்பட்டிருக்கிறது, அங்கிருந்து துரத்தப்பட்ட பின்பு கிழக்கே இருக்கும் வாசலில் கேருபீன்களையும் அப்படி சொல்லப்பட்டிருக்கு. பாதுகாப்புக்கு ஆண்டவர் நிறுத்தி வச்சுட்டார். சரியா? ஒன்று கிழக்கே. ரெண்டாவது, நீங்க நாலாவது அதிகாரத்துக்கு வந்தீங்கன்னா, நாலாவது அதிகாரத்தில் நம்ம வாசிக்கிற பொழுது 16வது வசனம் இப்படி சொல்லுகிறது. அப்போ ஆபேல் காயின் சம்பவம் நடைபெற்ற பிறகு கர்த்தர் காயினுக்கு ஒரு சாபம் போடுகிறார். இந்த சாபத்தின் பிறகு அப்படியே காயின் கர்த்தருடைய சந்நிதியை விட்டு புறப்பட்டு ஏதேனுக்கு கிழக்கான நோத் என்னும் தேசத்துல குடியிருந்தான். அப்ப ஏதேனை விட்டு எங்க போயாச்சு? கிழக்க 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 கிழக்க. சரிதான், புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். முதல்ல கிழக்கே போகும் திசையை காவல் செய்ய கேருபீன்களையும் சுடரொளி பட்டயங்களையும் ஆண்டவர் வச்சார். காரணம், மனுஷன் துரத்தப்படுகிற திசை அது. இப்போ காயின் அவனுடைய சந்ததி கிளம்பி போகுது. எங்க போகுது? கிழக்கு திசைக்கு நோக்கி போகுது. இன்னும் இதுக்கப்புறமா மனுஷர்கள் பெருகிறாங்க. ஆண்டவருக்கு அவங்களுடைய எண்ணங்கள்லாம் வித்தியாசமான நித்தமும் பொல்லாத ஒரு எண்ணங்கள். ஆனபடினால நோவாவினுடைய காலத்தில் ஒரு பெரிய ஜலப்பிரளயம் ஜனங்களை அழித்து போட்டது. அழித்து போட்டதுக்கு அப்புறமா எல்லாரும் வெளியே வந்துட்டாங்க. மறுபடியும் ஆண்டவர் ஜனங்களை விருத்தி அடைய பண்ணினார். 11வது அதிகாரத்துக்கு வந்தீங்கன்னா, அதே ஆதியாகமம் 11வது அதிகாரத்துக்கு வந்தீங்கன்னா அங்க ஒரு காரியம் இருக்கு சொல்லப்பட்டிருக்கிறது. ஆமா, அவங்க பூமி எங்கும் ஒரே பாஷை, ஒரே விதமான பேச்சு. அப்போ ஒரு மாற்றமும் இல்லை, ஒரு மதமும் இருந்திருக்காது இல்லை. ஆமா, மதமும் இருந்திருக்காது, ஒரு ஜாதியும் இருந்திருக்காது. ஒரே பேச்சு, ஒரே பாஷை. ஆமா, எப்படி இருந்திருக்கு. இவங்க என்ன செஞ்சாங்கன்னா, வேதம் சொல்லுகிறது 2வது வருஷத்துல, ஜனங்கள் கிழக்கே இருந்து பிரயாணம் பண்ணுகையில். அப்ப அவங்க கிழக்கத்தான் இருக்கிறாங்க. அங்கிருந்து பிரயாணம் பண்றாங்க. சினையார் அப்படிங்கிற ஒரு சமபூமியை பார்க்குறாங்க. ஒரு பெரிய கோபுரத்தை கட்டுவோம் அப்படின்னு கட்டுறாங்க. அப்போ கிழக்கு கிழக்கு கிழக்கு, மனுஷன் அப்படியே கிழக்கு நோக்கி போறான், கிழக்கு நோக்கி போறான். இன்னும் இதை விட இன்னும் அதிகமாக நீங்க பார்த்தீங்கன்னு சொல்லி பார்த்தா, சங்கீதம் 14, சங்கீதம் 53, ரெண்டு சங்கீதமும் ஒரே போல இருக்கும். அங்கே என்ன சொல்லப்பட்டிருக்கிறது? தேவனாகிய கர்த்தர் பரலோகத்திலிருந்து தாம் உண்டாக்கின மனு புத்திரரை, மனு குலத்தை கண்ணோக்கு பார்த்தார். எல்லாரும் வழி விலகி ஏகமாய் கெட்டு போனார்கள். நன்மை செய்கிறவன் இல்லை, ஒருவனாகிலும் இல்லை. நன்மை செய்கிறவன் இல்லை, ஒருவனாகிலும் இல்லை. ஒரு பழமொழி சொல்லுவாங்க, படைத்தான் படைப்பெல்லாம் மனுவுக்காக, மனிதனை படைத்தான் தமை வணங்க.
புரிஞ்சிருக்கும் நினைக்க. படைத்தான் படைப்பெல்லாம் மனுவுக்காக, மனுவை படைத்தான் தமை வணங்க. ஏசாயா தீர்க்கனும் அப்படித்தான் 43வது அதிகாரத்தில் எழுதி வச்சிருக்கிறார். இந்த ஜனத்தை எனக்கென்று ஏற்படுத்தினேன், இவர்கள் என் துதியை சொல்லி வருவார்கள், அப்படித்தான் எழுதி வச்சிருக்கிறார். ஆனா மனு குலமோ தேவனை தேடுகிற உணர்வுள்ள ஜனம் இருக்கிறதா எட்டி பார்த்தா நன்மை செய்கிறவன் இல்லை, ஒருவனாகிலும் இல்லை. ஏன் இல்லை? இந்த இடத்துல நம்ம ஒரு கேள்வி கேட்டு பார்க்கணும், ஏன் இல்லாம போச்சு அப்படின்னா, நீங்க ஆதியாகமத்துல முதல்ல நம்ம பார்த்தோம் பார்த்தீங்களா, 3வது அதிகாரம், அந்த அதிகாரத்துல 22வது வசனத்துல பார்த்தீங்கன்னா, பின்பு தேவனாகிய கர்த்தர் இதோ மனுஷன் நன்மை தீமை அறியத்தக்கவனாய் நம்மில் ஒருவரை போல ஆனான். நல்லா கவனிக்கணும். நன்மை தீமை செய்கிறதுல ஆண்டவரை போல மாறிட்டான் இவன். என் காரணம், அந்த கனியை புசித்தபடியினாலே, நன்மை தீமை அறியத்தக்க கனிதன் அதை பறித்து புசித்தபடினால தேவனை போல தேவனுடைய காரியமாய் மாறிட்டான். ஒரே ஒரு குறைதான் அவனுக்குள்ள, ஜீவ விருட்சத்தையும் அவன் புசித்திருந்தால் அவன் சாகாத வரம் பெற்றிருப்பான். அந்த வசனம் அழகா சொல்லுகிறது, அவன் தன் கையை நீட்டு ஜீவ விருட்சத்தின் கனியையும் பறித்து புசித்து என்றைக்கும் உயிரோடு இராதபடிக்கு செய்ய வேண்டும் என்று சொல்லித்தான் அவனை துரத்துகிறார். இப்ப புரிஞ்சிருக்கும் நினைக்க. அப்ப மனுஷனுக்கு ஞானோதயம் வந்தாச்சு. ஆண்டவர் செய்ய நினைக்கிற காரியத்தை மாதிரி நானும் செய்யணும் அப்படிங்கிற எண்ணம் வந்தாச்சு. அவன் தனக்குள்ள இப்படி வந்த அப்படின்னா இருமாப்பு வந்தாச்சு. நான் தான் கடவுள் அப்படிங்கிற நிலைமைக்கு இன்னைக்கு மனுஷன் வந்துட்டான். நிறைய சொல்லிக்கிட்டே போகலாம். கடந்த நாள்ல ஒரு வீட்டுக்கு போயிருக்கிறேன். நிறைய போட்டோஸ் வச்சிருந்தாங்க. நிறைய போட்டோஸ், தவறில்லை, அவங்களுடைய குலதெய்வங்கள் அதெல்லாம் வச்சிருக்கிறாங்க, தப்பு இல்லை. ஆனால் அதற்கு இடையில ஒன்னே ஒண்ணுக்கு மாத்திரம் மாலை போட்டு அதுக்கு கடுமையான பூஜையை செய்கிறார்கள். அது ஒரு மனிதனுடைய போட்டோ. மனுஷன் இன்னைக்கு இப்படித்தான் மாறிட்டான். ஆனபடினா கிழக்கு நோக்கி போன மனுஷன் நம்மில் ஒருவரை போல ஞானவானாய் மாறிட்டான் அப்படின்னு சொல்லித்தான் ஆண்டவர் அப்படியே கம்முன்னு இருந்தார். ஆனால் அவனும் ஆண்டவரை தேடுறதை விட்டுட்டான். ஆகவே மறுபடியும் தம்மோடு கூட இணைக்கும்படிக்கு கிழக்கு நோக்கி போன மனுஷன் தம்மிடத்துல வரும்படிக்கு நட்சத்திரம் உதித்தது பாதை காட்ட. எனக்கு அன்பானவர்களே, நல்ல ஒரு காலை நேரம், நல்ல ஒரு பண்டிகை நாட்கள். தூரமாய் போயிருக்கிற நம்மை கிறிஸ்துவினிடத்துல கொண்டு வருவதற்காக நட்சத்திரம் உதித்திருக்கிறது. நட்சத்திரத்தை பார்த்த நாம ஞானவான்கள், எனக்கு நல்ல அறிவு உண்டுன்னு சொல்றோம். ஆனால் வழி நடத்துவதற்கு ஏதுவான ஒரு நட்சத்திரம் நமக்கு பிறந்திருக்கிறது.
அதை விட்டுட்டு தூரமாக போயிருக்கிறோமா? இன்னைக்கு காலையில் ஒரு காரியத்தை நினச்சி பார்ப்போம். கிறிஸ்துமஸ்னா என்னது? தூரமாய் போன நம்மை தேவனோடு மறுபடியும் ஐக்கியமாய் மாற்றுகிற ஒரு நல்ல ஒரு நிகழ்வு தான் கிறிஸ்துமஸ். அதை அறிந்து அநேகருக்கு முன்பாக சாட்சியாயிருப்போம். அநேகரை கர்த்தர் பக்கத்தில் கொண்டு வருகிற நடந்து கொள்வோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிக்கட்டும். நம்முடைய எண்ணங்கள், நினைவுகள், நம்முடைய கிரியைகள், பார்வைகள் எல்லாம் சுத்தமாக இருக்கட்டும். உங்கள் பணிகளில் இன்றைக்கி அப்படி இருங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. அப்படியே முழங்கால் போட்டு ஜெபம் பண்ணுவோமா?
எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட நல்ல காலை பொழுதுக்காக உமக்கு ஸ்தோத்திரம். காலமே நீ எழுந்து கடவுளை துதி என்கிற இந்த ஜெப வேளைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த ஜெப வேளையில இணைந்திருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் உம்முடைய கரத்தில் கொடுக்கிறோம் ஐயா. காலைதோறும் கர்த்தருடைய கிருபைகள் புதிதாயிருக்கிறது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. புதிய கிருபைகளை பெற இந்த காலமே நீ எழுந்து கடவுளை துதி என்கிற ஜெப வேளையில ஒவ்வொரு நாளும் எங்களுக்கு தந்து இதை அநேக பிள்ளைகளுக்கு ஆசீர்வாதமாக வைத்திருக்கிறபடியால் உமக்கு நன்றி சொல்லுகிறோம். இன்றைக்கும் இந்த ஜெப வேளையில இணைந்திருக்கிற எல்லா பிள்ளைகளையும் உம்முடைய கரத்தில் கொடுக்கிறோம் ஐயா. என் தேவனே, இந்த காலை பொழுதுல எந்தெந்த வீடுகளில் இருந்து உம்மை நோக்கி பார்க்கிறார்களோ அத்தனை பிள்ளைகள் மேலேயும் கர்த்தருடைய கிருபை சூழ்ந்து கொள்ளட்டும் ஐயா. வழிகாட்டுகிற தீபமாய், வழிகாட்டுகிற நட்சத்திரமாய் என் தேவனீர் எங்களுக்கு இருக்கிறபடியால் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஒவ்வொரு பிள்ளைகளும் இன்னைக்கு நடக்க வேண்டிய வழியை காட்டி அதில் நடக்க கிருபை செய்யுங்க ஆண்டவரே. வியாதியோடு இருக்கிற பிள்ளைகளுக்காய் ஜெபிக்கிறோம். பிள்ளைகளுக்கு ஒரு சுகம் இப்பொழுது உண்டாகட்டும் ஆண்டவரே. ஆரோக்கியம் என்கிற நட்சத்திரம் உதிக்கட்டும் ஐயா. சுகம் என்கிற நட்சத்திரம் உதிக்கட்டும் ஆண்டவரே. உச்சம் தலை முதல் உள்ளங்கால் வரை இருக்கக்கூடிய எல்லா பலவீனங்களும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் இப்பொழுது மாறுவதாக.
ஆமென். Thank you.
ஒரு அதிசயம் நடக்கட்டும் ஐயா. பலவீனங்கள் நீங்கட்டும். இந்த காலை பொழுதிலே சுகம் உண்டாகட்டும் ஆண்டவரே.
ஆகட்டும்.
ரட்சிக்கப்படாத பிள்ளைகள் ரட்சிக்கப்படட்டும். மனம் திரும்பாத பிள்ளைகள் மனம் திரும்பட்டும். எந்தெந்த குடும்பத்தில் யார் யார் மனம் திரும்பாமல் கர்த்தரை விட்டு தூரமாய் இருக்கிறார்களோ அந்த பிள்ளைகள் எல்லாம் கர்த்தர் பக்கத்தில் வர உதவி செய்யுங்கப்பா. உம்மை தேட, உம்மை நாட ஆண்டவரே, உம்மை அண்டிக் கொள்ள உதவி செய்யுங்கப்பா. படிக்கிற பிள்ளைக்கு நல்ல ஞான தேர்வை கொடுங்க. தேர்வுக்கு ஆயத்தமாகி கொண்டிருக்க பிள்ளைகள் இன்னும் நல்லா ஆயத்தப்பட உதவி செய்யுங்கப்பா. நல்ல ஞாபக சக்தி கொடுத்து பிள்ளைகளை ஆசீர்வதிங்கப்பா. வேலை வாய்ப்புக்காக காத்திருக்கிற பிள்ளைக்கு நல்ல வேலை கிடைக்கட்டும். படிப்புக்கேற்ற, திறமைக்கேற்ற, அனுபவத்திற்கேற்ற ஒரு வேலையை கொடுத்து பிள்ளைகளை என் தேவ நீர் ஆசீர்வதிப்பீராக. என் தேவ நீர் ஆசீர்வதிப்பீராக. கிருபைகள் பெருகட்டும், கிருபைகள் பெருகட்டும். குறைவில்லாதபடி நடத்துங்க, குறைவில்லாதபடி நடத்துங்கப்பா. நன்மை கிருபையை தொடர செய்யுங்க ஆண்டவரே. தகப்பனே, திருமண தடைகளை மாற்றி திருமணங்கள் நிச்சயித்து கொடுங்க. திருமணம் நிச்சயிக்கப்பட்ட திருமணங்கள் நடத்தப்பட தேவையான பண தேவைகள் சந்திக்கப்படட்டும். கற்ப தடைகள் மாறட்டும். கற்பத்திரிகை உண்டாகட்டும் ஆண்டவரே. கருத்தரித்திருக்கிற பிள்ளைகளுக்கு சுகப்பிரசவத்தை காண உதவி செய்யுங்க. கருவில் இருக்கிற குழந்தை கண்மணி போல பாதுகாத்து வளர்த்து தரும்படியாய் ஜெபிக்கிறோம்.
தகப்பனே, இந்த ஜெப வேளையில இணைந்திருக்கிற பிள்ளைகள் குடும்பங்களிலே காணப்படுகிற பிரிவினைகள், சமாதான குறைவுகள், சண்டை சச்சரவுகள் இயேசுவின் நாமத்தில் மாறுவதாக. ஐக்கியம் உண்டாகட்டும், பிரிவினைகள் மாறட்டும், போட்டி பொறாமைகள் மாறட்டும் அப்பா. தகப்பனே, இந்த ஜெப வேளையில இணைந்திருக்கிற பிள்ளைகளுடைய கையின் பிரயாசங்களை ஆசீர்வதித்து கொடுங்க. செய்கிற வியாபாரம் ஆசீர்வதிக்கப்படட்டும், செய்கிற தொழில் ஆசீர்வதிக்கப்படட்டும், செய்கிற விவசாயங்கள் ஆசீர்வதிக்கப்படட்டும். உமக்கு பயந்து உண்மை உத்தமாய் செய்கிற எல்லா வியாபாரங்கள் தொழிலை ஆசீர்வதிப்பீராக. விவசாயங்கள் ஆசீர்வதிக்கப்படட்டும். விவசாயத்திற்கு ஏற்ற மழை பெய்யாத இடங்களில் மழை பெய்யட்டும், மழை பெய்யட்டும் ஐயா. மழையினால பாதிக்கப்பட்டிருக்கிற இடங்களில ஆண்டவரே பிள்ளைகளை நீங்க பாதுகாக்கும்படியாய் ஜெபிக்கிறோம். உடைமைகளை பாதுகாக்கும்படியாய் ஜெபிக்கிறோம் ஐயா. ஏற்ற தேவையான மழையை மாத்திரமே ஆண்டவரில் கட்டளையிடும்படியாய் ஜெபிக்கிறோம் அப்பா. பெரிய காரியங்களை செய்யுங்க. தரித்திரங்கள் மாறட்டும், கடன் பிரச்சனைகள் மாறட்டும். ஆண்டவரே, பொருளாதார கஷ்டத்தில் இருக்கிற பிள்ளைகளுக்கு இன்னைக்கு ஒரு விடிவு வரட்டும் ஐயா. விடிவெள்ளி நட்சத்திரமாய் ஆண்டவர் உதித்து பொருளாதார நிறைவு காண உதவி செய்யுங்க. கடன்கள் எல்லாம் அடைக்க புதிய வாசல் திறக்கப்படட்டும். வீடு கட்டுகிற பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம். வீட்டை கட்டி அதில் சுகமாய் குடியிருக்க பண்ணுங்க. தடைகள் விலகட்டும், தேவைகள் சந்திக்கப்படட்டும், வேகமாக கட்டப்பட உதவி செய்யுங்கப்பா. இப்பொழுதும் கூட தகப்பனே, இன்றைக்கு பிறந்த நாள் திருமண நாள் காண்கிற பிள்ளைகளை நம்முடைய கரத்தில் கொடுக்கிறோம். என் தேவன் பெரிய காரியங்களை செய்வீராக. தேவன் பெரிய காரியங்களை செய்வீராக.
செய்வீரா.
நன்மை கிருபையும் தொடரட்டும் ஐயா. இதிலும் பெரிதானவைகளை காண உதவி செய்யுங்க. எதை எதிர்பார்த்திருக்கிறார்களோ அதை கொடுத்து தந்து வழி நடத்துவீராக. எங்க போனாலும் வந்தாலும் கர்த்தருடைய கிருபை பிள்ளைகளை தாங்கட்டும், உம்முடைய சமூகம் முன் செல்லட்டும். மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.
என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்தரி.
என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவர் பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி.
என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே.
என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே.
ஆ.
ஆமென், ஆமென். பிரியமானவர்களே, ஒரு நாளும் நடக்கிற அந்த காலமே நீ எழுந்து கடவுளை துதி என்கிற இந்த குடும்ப ஆசீர்வாத ஜெப வேளையில நீங்களும் குடும்பமாய் பங்கு பெறுங்கள். நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை இது நேரடி ஒளிபரப்பில் நடக்கிறது. நீங்கள் உங்கள் வீடுகளில் இணைந்து ஜெபம் பண்ணுங்க. மீண்டும் திங்கட்கிழமை காலமே நீ எழுந்து கடவுளை துதி என்கிற இந்த குடும்ப ஆசீர்வாத ஜெப வேளையில உங்களை சந்திக்கிறோம். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.